மனது அமைதியாகிறதுக்காக நம்ம மனமுருகி வேண்டதுக்காகவும் தான் கடவுள்கள் இருக்காங்க. கடவுள்களோட ரம்யமான அந்த உருவத்தை பார்க்கும்போது நம்ம மனசும் சாந்தி அடையும். ஆனா ஒரு சில கடவுளர்களுடைய உருவத்தை பார்க்கும்போது ஒரு கம்பீரமும் ஒரு விதமான பயமும் வரும். அதுல ஒரு கடவுள் தான் படைத்தல், காத்தல், அழித்தல்னு எல்லா வேலையையும் செஞ்சுட்டு இருக்க பரமசிவனான சிவபெருமான். அவரோட பொதுவான உருவம் என்ன அப்படின்னா பத்மாசனத்துல அமர்ந்திருக்கிற உருவம். அந்த சிவனே பத்மாசனத்துல அமர்ந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அவரோட ஒளி மிகுந்த கண்கள் முக்கால் பாகம் மூடிய நிலையில இரு புருவங்களுக்கும் நடுவுல நெற்றிக்கண், நெற்றியில திருநீரால 3 கோடுகள், செம்மை நிற சடைமுடியான். அவரோட தலையில கங்கை ஆறா பெருக்கெடுத்து ஓடுறாங்க. பிறைய தலையில சூடிய பெருமானா இருக்காரு. சிவனுக்கு பிடித்த கொன்றை மலர தலையில அணிஞ்சிருக்காரு. உடல் முழுவதும் திருநூறு கோடுகளால இருக்கு. கழுத்துல ருத்ராட்ச மாலை, கூடவே பாம்பு. இந்த பாம்பு எதனால சிவபெருமானோட கழுத்துல இருக்கு, அததான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பாம்பை கண்டா படையும் நடுங்கும். பாம்பை செல்ல பிராணியா வளர்க்க முடியாது. என்னதான் பால் ஊற்றி வளர்த்தாலும் சில சமயங்கள்ல வளர்த்தவனையே கடிச்சிடும். விளை நிலங்கள்ல பயிர்களை நாசமாக்குற எலிகளை பிடிச்சு உண்பதால விவசாயிகளோட தோழன். இந்த மாதிரி பல்வேறு குணமுடைய பாம்புகள் இறைவனுக்கு முழுமையான கட்டுப்பாடோட இருக்கிறத உணர்த்துது. இன்னும் ஒரு முக்கியமான தத்துவம் என்ன அப்படின்னா, மூலாதாரத்துல இருக்கிற குண்டலினி சக்தி ஒரு அசைவற்ற பாம்ப மாதிரி உறங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சக்தியை எழுப்பி முதுகு தண்டின் வழியா பின்னந்தலையில இருக்கிற சிவத்தோட, அதாவது மூளையோட பின்புறம் இருக்கிற சிவத்தோட சேரும்போது அளப்பரிய ஞானம் உண்டாகுமா. ஒருவனுக்கு 8 சித்திகளும் கிடைக்கும். குண்டலினியோட சக்திய எழுப்புறவங்களுக்கு அது ஒரு பாம்பு மாதிரி வளைந்து நெளிந்து ஊர்ந்து செல்வதை காண முடியுமா. இந்த குண்டலினிய எப்படி எழுப்புறது அப்படின்னா, குண்டலினிய மூச்சு பயிற்சி மூலமா எழுப்பலாமாம். இது பத்தி திருமந்திரம் விரிவா எடுத்துரைக்குது. ஒரு குருவோட வழிகாட்டுதலின்படி இதை முயற்சி செய்வதுதான் சிறந்தது. தீவிர பக்தியா இருந்தாலும் இந்த குண்டலினி சக்தி எழும். குண்டலினியோட அம்சமா இருக்கிறதாலதான் பாம்ப தன்னோட கழுத்துல அணிஞ்சிருக்காரு சிவபெருமான்.